தோழமைகளே, எவ்வளவு ஆனந்தம் இந்த கரடி வாயனுக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் திட்டமிட்ட பொய் செய்திகளை பரப்புறாங்க. அதே போல அதை அறியாமல் பலர் பகிர்ந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு 3 செய்திகளை பார்ப்போம். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த அப்பாவிகளான 39 பேர், அதன் பிறகு ஒருவர், மொத்தம் 40 பேர். இவர்களுக்கு பிரேத பரிசோதனையும் உடற்கூறாய்வும் நடைபெற்ற போது எப்படி இரவுல பிரேத பரிசோதனை செய்ய முடியும்? இரவு நேரத்தில் 6 மணிக்கு மேல பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது, ஏன்னா விதிமுறைகள் இருக்கு. ஏன்னா பல பல இணையதளங்களிலும் வலைதளங்களிலும் செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. 2021வது வருஷம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி மத்திய ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறை சில அலுவல் குறிப்பை வெளியிட்டாங்க. இரவு நேரங்களில் பிரேத பரிசோதனை செய்யலாம் அப்படின்னா அதுக்கு சில விதிமுறைகளையும் வகுத்திருந்தாங்க. இதுல மருத்துவமனையில் உடல் கூராய்வு பிரேத பரிசோதனை செய்ய அதற்கான கட்டமைப்பு வசதி இருந்தாலே போதுமானது, இரவுலையும் பிரேத பரிசோதனை உடற்கூராய்வு செய்யலாம் அப்படின்னும், மற்றொன்னு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் நிலை ஏற்பட்டா இரவிலும் பிரேத பரிசோதனை செய்யலாம் அப்படின்னு அதுல கூறப்பட்டிருக்கு. ஆனா இப்போது வலைதளங்கள் பரப்பப்பட்டு வருவதோ இரவுல வந்து பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது, எப்படி தமிழக அரசு செய்தது அப்படின்னு பரப்புறாங்க. இரவில் செய்யலாம் என்பதுதான் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல். இரண்டாவதாக பார்த்தோம்னா, அதே போல முதலமைச்சர் அவர்கள் வந்து சிரித்த முகத்தோட செந்தில் பாலாஜிக்கு கை குலுக்குவது போன்ற கரூருக்கு அவர் செல்லும் போது சிரித்த முகத்தோடு சென்றதாகவும், விடைபெறும் போது செந்தில் பாலாஜிக்கு கை கொடுத்து சிரித்த முகத்தோடு விடைபெற்றதாகவும் ஒரு போட்டோ பரப்பப்பட்டு வருகிறது. அந்த புகைப்படமும் பழசு. அதுவும் 2024 செப்டம்பர் மாசம் சென்னையில முதலமைச்சர் அவர்களை செந்தில் பாலாஜி அவர்கள் சந்தித்த போது எடுக்கப்பட்ட பழைய புகைப்படம். அதுவும் தவறான தகவல். மூன்றாவதா பார்த்தோம்னா, கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா இருக்கு. அடுத்ததாக வந்து லைட் ஹவுஸ் ரவுண்டானான்னு இன்னொன்னு இருக்கு. இதுல வந்து அனுமதி கேட்டதாகவும் அதிமுக எம்பி இன்பதுரை அவர்கள் கூறியிருந்தாரு. ஆனால் வந்து தவெகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி ஒதுக்கப்பட்ட இடம் என்பது வேலுச்சாமிபுரத்த இடத்தை தான் ஒதுக்கி கொடுத்தாங்க. அனுமதி மற்ற இடங்கள்ல கொடுக்கல. அதே இன்பத்துறை எம்பி அவர்கள் கேட்கிறாரு, முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் பேருந்து நிலைய ரவுண்டான ஒதுக்கி கொடுத்திருக்கீங்க, ஆனால் தவெக கேட்ட பேருந்து நிலைய ரவுண்டானாவை ஏன் ஒதுக்கி தரவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதோட தனது வலைதள பக்கத்திலையும் போட்டிருக்காரு. தோழமையில அவர் சொல்வது பொய், உண்மைக்கு மாறான தகவல். தவெக கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா. முதல்வரும் துணை முதல்வரும் சென்ற இடம் வந்து பேருந்து நிலைய ரவுண்டானா. இரண்டும் வெவ்வேறு இடம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தவெக பேருந்து நிலைய ரவுண்டானாக கேட்கவில்லை என்பதும் உண்மை. இந்த 3 செய்திகளை ஃபேக்ட் செக் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. அதனால பொய்ச் செய்திகளை தவறாக பரப்பிவிட வேண்டாம், அறியாமலையும் செய்துவிட வேண்டாம். அது தண்டனைக்குரிய குற்றம். ஒரு நேரம் இல்லாத போது ஒரு நேரத்தில் நமக்கே அது ஆபத்தாக வந்துவிட போது. தோழமைகளை கவனமாக இருங்கள்.